ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி டீட்டெயிலாக பார்க்க போறோம் அப்படின்னா, உள்ளாட்சித்துறை அப்படின்னா என்னன்னு, இந்த துறைகளோட வேலைகள் என்ன அப்படின்னும் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் ஸ்கிப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த இதுல சொல்ற ஒரு ஒரு நியூஸும் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் உள்ளாட்சித்துறை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி அப்படின்னு சொல்லுவோம்ல, இதையெல்லாம் நிர்வகிக்கிறதா உள்ளாட்சித்துறைன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம ஊரோட நிர்வாகத்தை பேரா டெஃபினேஷன் பண்ணி பிரிக்கிறது தான் உள்ளாட்சித்துறை. சிட்டியோட பாப்புலேஷனை வச்சு அந்த ஊரு இந்த கேட்டகரியில எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் மாநகராட்சி. மாநகராட்சினா என்னன்னா பெரிய சிட்டி. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு 15 மாநகராட்சிகள் இருக்கு. சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், திண்டுக்கல், வேலூர், ஓசூர், நாகர்கோயில் அப்படின்னு சொல்லி 15 மாநகராட்சிகள் இருக்கு. நகராட்சிகள்னா பாப்புலேஷன் வந்து 30,000க்கு மேல உள்ளதெல்லாம் நகராட்சிகள்ல வந்துடும். நகராட்சிகள்ல பிரிவுகள் இருக்கு. சிறப்பு நிலை நகராட்சி, தேர்வு நிலை நகராட்சி, இரண்டாம் நிலை நகராட்சி, முதல் நிலை நகராட்சின்னு சொல்லி 4 பிரிவுகள் இருக்கு. முன்னாடிலாம் வந்து மூன்றாம் நிலை நகராட்சின்னு சொல்லி ஒரு பிரிவு வச்சிருந்தாங்க. இப்ப அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நகராட்சியை வந்து 4 பிரிவா மட்டும்தான் வச்சிருக்காங்க. சிறப்பு நிலை நகராட்சி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சுற்றுலா தலமாவோ இல்ல அந்த வருமானம் வர்றதுல ரொம்ப அதிகமாகவோ இருக்கிறது தான் சிறப்பு நிலை நகராட்சியா இருக்கு. அதுக்கப்புறம் தேர்வு நிலை நகராட்சி, இதுவும் வந்து வருவாய்த்துறையில அதிகமா இருக்கும். ஆனா அது டூரிஸ்ட் பிளேஸ் இல்லாதனால சிறப்பு நிலை நகராட்சியா இல்லாம தேர்வு நிலை நகராட்சியா இருக்கும். ரெண்டும் தான் சிறப்பு நிலை தேர்வு நிலைக்குள்ளது. இந்த ரெண்டுல இருந்து கொஞ்சோன்னு கம்மியா வருமானம் வர்றதெல்லாம் வந்து முதல் நிலை நகராட்சியில இருக்கும். இரண்டாம் நிலை நகராட்சி இதுக்கு அடுத்த கேட்டகரியில உள்ளது இரண்டாம் நிலை நகராட்சி. இது வந்து ஃபுல்லாவே கமிஷனர், ஆணையர் மூலமா தான் அந்த நிர்வாகம் செயல்படுத்தப்படும். இதே தான் மாநகராட்சியும் அந்த ஆணையர் மூலமாக தான் செயல்படுத்தப்படுவாங்க. அதுக்கு அப்புறம் உள்ளது பேரூராட்சி.
பேரூராட்சி வந்து தமிழ்நாட்டில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் பேரூராட்சி அப்படின்னு சொல்லி ஒரு டிவிஷன் உருவாக்குனாங்க. நகராட்சி இருந்துச்சு, மாநகராட்சி இருந்துச்சு, ஊராட்சி இருந்துச்சு. இந்த பேரூராட்சி அப்படிங்கிறது வந்து மேக்சிமம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நகரமும், அதாவது சிறு நகரங்கள் எல்லாமே பேரூராட்சியாக தான் இருக்கும். கொஞ்சம் பெரிய சிட்டியா உள்ளதெல்லாம் வந்து நகராட்சியாகவும், அதை விட பெரிய சிட்டியா இருக்கலாம் மாநகராட்சியாக இருக்கு. பேரூராட்சியும் எப்படி நகராட்சியில இருக்கோ அதே மாதிரி சிறப்பு நிலை, தேர்வு நிலை, முதல் நிலை, இரண்டாம் நிலைன்னு சொல்லி 4 டிவிஷன் இருக்கு பேரூராட்சிலையும். அதே ஒர்க்குகள் தான். அதாவது நகராட்சிகள்ல எப்படியோ என்னென்ன வேலைகள் நடைபெறுமோ அதே மாதிரி தான் பேரூராட்சியில. ஏன் பேரூராட்சின்னு வச்சிருக்காங்க, அதை ஏன் நகராட்சி வச்சிருக்காங்க அப்படின்னா வருமானம் வந்து கம்மியா வரும், அதனாலதான் வந்து பேரூராட்சி நகராட்சின்னு வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த மக்கள் தொகையும் 30,000க்கும் கம்மியா இருக்கும், அதனால இது பேரூராட்சி கேட்டகரியில இருக்கு. அதோட அந்த பேரூராட்சியோட அமைப்புல அதோட கிலோமீட்டர், சதுர கிலோமீட்டர் வந்து கம்மியா இருக்கிறனால பேரூராட்சியா இருக்கு. அதுக்கப்புறம் ஊராட்சி. ஊராட்சி அப்படிங்கிறது வந்து வில்லேஜை வந்து வில்லேஜ்லயே பெரிய பெரிய வில்லேஜா இருக்கும்ல, அதாவது வில்லேஜ்னு சொன்னாலும் சில வில்லேஜ் பார்த்தீங்கன்னா சின்ன வில்லேஜா இருக்கும், தெருக்கள்லாம் 4-5 தெருக்கள் தான் இருக்கும். ஆனா ஊராட்சியில வந்து ஒரு 10 தெரு 15 தெரு அப்படின்னு இருக்கும். சில இடத்துல வந்து 2-3 வில்லேஜை சேர்த்து ஒரு ஊராட்சியா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதான் வந்து உள்ளாட்சி அமைப்புகளோட பிரிவுகள். இந்த உள்ளாட்சி அமைப்புகள்லையும் மாநகராட்சி அதோட ஒர்க்கெல்லாம் அவங்களே பார்த்துக்குவாங்க, பேரூராட்சியும் அவங்களோட ஒர்க்கை அதே பார்த்துக்குவாங்க, நகராட்சியும் அவங்களோட ஒர்க்கை அதே பார்த்துக்குவாங்க. ஆனா அந்த ஊராட்சி மட்டும் ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னு சொல்லி ஒரு 50 ஊராட்சிகளை இணைத்து ஒரு ஊராட்சி ஒன்றியம் இருக்கும். அந்த ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமா இந்த ஊராட்சிக்கு பிரிவுகள்ல ஒரு நடைபெறும். இதுதான் வந்து உள்ளாட்சித்துறையோட டெபினிஷன். இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், பில்டிங் அப்ரூவல், குடிநீர், இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் உள்ளாட்சி அமைப்புகள்ல வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. புரியாத பட்சத்தில் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம டெஃபினேஷன் கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூடியூப் சேனலை பொறுத்தளவு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.